இப்போது அம்மாவோட அத்தையும் மாமாவும் வந்திருக்காங்க. அவங்க வந்து சித்திக்காக ஒரு சில பொருள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். போய் காட்டு சாணம்.
கொத்தமல்லி இதெல்லாம் அவங்க தோட்டத்துல இருக்கும்.
அங்கே அம்மா கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
இல்ல, இலையில
வர மல்லி, அப்புறமேட்டுக்கு புளி. எவ்வளோ அடக்கி வச்சுருக்காங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
அதான்.
அது
அது என்னதுயா? தெரியலையா?
அக்கா, அக்கா வீட்டுக்காரு, அக்கா பையன்.
அது ஊறுகாய்.
நாத்தாங்காய் ஊறுகாய் தான் போல. காலையில் சப்பாத்தி தொக்கு, இப்போ வந்து டீ கொஞ்சிட்டு இருக்கு. நேற்று வீடியோவோட கண்டினியூ தான் இன்னைக்கு. நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி அம்மா சித்தியோட அத்தையும் மாமா வந்திருக்காங்கன்னு. நேற்று வந்துட்டு அவங்க சாயங்காலம் போனாங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அப்புறம் இன்னைக்கு காலையில் வந்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. துபாயிலேருந்து ஒரு 3 ஃபேமிலி நம்ம வீட்டுக்கு வராங்க. அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்தால் அது ஒரு மாதிரி சுற்றி பார்க்கறதுக்கு வெளியில் இந்த மாதிரி நல்லா இருக்கு. இப்போ தண்ணி வேறு வந்திருக்கா, அதனால நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3 ஃபேமிலி துபாயிலேருந்து நம்ம வீட்டுக்கு வராங்க. நான் துபாயிலேருந்து யார் வராங்கன்னு சொல்லும்போது நீங்கள் கெஸ் பண்ணிருப்பீங்க, சர்மிளா அக்காவும் டேனியல் அண்ணாவும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 ஃபேமிலி நம்ம வீட்டுக்கு வந்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் வராங்க. அவங்க யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் நாங்கள் காலையில் வரும்போதே மீன்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்கக்கிட்ட கேட்டோம் என்னென்னு, மீனே ஓகே அப்படின்னாங்க. கல்லணையில் போய் மீன் வாங்கினா ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா நாங்களும் காலையில் தான் வந்தோம் சித்தி வீட்டிலேருந்து. ஸோ அதனால் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன சமையல் பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாம். அவங்க வரேன்னாங்க, மணி 11 ஆச்சு, பார்க்கலாம். இங்கிட்டு வந்து சாதனா வந்து சித்தி வந்து மீன் அலசி கொடுத்தாங்க. சாதனா வந்து மீனுக்கு வந்து மசாலா போடுறா. அம்மா வந்து மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. இங்கே வந்து விசாகன் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. அஷிதா அவந்திகாலாம் அங்கிட்டு விளையாடுறாங்க. சித்தி உக்காந்தாச்சு. காலையில் வந்து அடை தோசைக்கு மாவாட்டிட்டு வந்து காலையில் அடை தோசையும் தேங்காய் சட்னியும் ரஞ்சிதா அரைச்சி வச்சுருந்தாங்க, வந்து சாப்பிட்டாச்சு. இல்லையா மசாலா.
இல்லை, போட்டாச்சியா. இங்கே வந்து அம்மா வெங்காயம் தக்காளி அரிதாங்க.
இன்னைக்கு எல்லாம் வர்றதுனால ஒரே ஹாப்பியா சந்தோஷமா இருக்கு. எல்லா பேரும் வந்து நாங்க சமைச்சு வச்சுட்டு அப்படியே வந்து ஆத்துக்கு போற மாதிரி ஆத்துல போய் குளிச்சுட்டு, அவங்களுக்கு ரொம்ப ஆசை ஆத்துல போய் இது மாதிரி குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவங்க எல்லாம் போய் குளிச்சுட்டு அப்புறமேல சாப்பிட்டு தான் கிளம்புவாங்க.
அவங்களும் அடை தோசை வந்து சாப்பிட்றேன்னு இருக்காங்க. அதனால மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கோம். 65 சிக்கன் 65க்கு மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு.
அதுக்கப்புறம் இன்னொரு ஃபேமிலி
இன்னொரு ஃபேமிலி யார்? என் சர்மிளாக்கா மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன்.
இன்னொரு ஃபேமிலி பாருங்க.
வரேன்னு சொல்லிட்டாங்க, வந்துட்டே இருக்காங்க. அதனால வெயிட்டிங்.
வாங்க வாருங்கள். ஹாய் ரோகி.
ஹாய். அப்படியே செப்பல் கழட்டி போட்டுவாடா.
வாரணி.
அக்கா வாங்கக்கா, அக்கா வாங்கக்கா, வாடா.
ரம்யா. ஹலோ ரம்யா வாங்க.
சர்மிளா அக்கா கலர் கலரா இருக்காங்களே. ஹாய்க்கா.
அண்ணே டேடி இல்லனே.
அண்ணே வாங்கண்ணே, வாடா உள்ள. ஆசை வராங்களே கலர் கலரா.
ஏன் அழுவுற? யார் அடிச்சது உன்னைய?
அக்கா வாங்கக்கா.
ஹாய்.
ஹாய் சொல்லு.
யார்ரா அது?
மறந்துட்டாளா? அக்கா உட்காருங்கக்கா, உட்காருக்கா, அக்கா உட்காருக்கா.
பாப்பா இங்கிட்டு உட்காருடா.
மீன் குழம்பு அம்மா தான் ரெடி பண்ணாங்க. கொதிஞ்சிட்ருக்கு. மாங்காய் மீன் எல்லாமே போட்டாச்சு. இந்த சைடு வந்துட்டு நான் டீ போட்டுட்ருக்கேன். அடை சாப்பிட்டதுக்கப்புறம் சரி காலையில் கொஞ்சம் டீ குடிக்கலாமேன்ட்டு. மாங்காய் தான் நிறைய தெரியுது. இதில் வந்து வால், அப்புறம் வந்து மண்டை, சரி மண்டை வால் இதை மட்டும் வச்சுருக்காங்க. துண்டெல்லாம் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. இங்கிட்டு வந்து டீ.
3.5 கப்புக்கு போடுறேன் அரிசி.
சரிம்மா, பத்தலைனா திருப்பி ஆக்கிக்கலாம். இப்போ 65 வறுக்கணும், மீன் வறுக்கணும். ரசம் நான் வச்சுட்டேன். அடுத்து சமைச்சு முடிச்சாச்சு.
நீங்க உட்காருங்கக்கா.
ஆற்றுக்கு கிளம்பிட்டோம்.
அடுத்ததுல நான் இங்க உட்காந்து வரேன்.
ஓ அக்கா அங்கேயே தான் உட்காருவேன்.
இல்ல, இது அக்கா நீங்க போங்க.
ரஞ்சிதா மட்டும் டிவி பார்க்க போறாரு ஜாலியா. விட்டா போதும்டா சாமின்னு அவர் வந்து இருக்காரு. நாங்கள் எல்லாரும் பாத்துக்கு வந்து குளிக்க போறோம்.
இந்த இடம் இருக்கு.
அந்த இன்னொரு இடம் இருக்கு, உட்காந்துக்கிட்டா.
அம்மா நீ இருமா, நீ இருமா.
சரி Okay okay.
சரி ஓகே.
வா டோனி, நவுரு அங்கிட்ட டோனி.
இறங்காதீங்க, நான் வந்துடுறேன். எல்லாரும் தண்ணியில இறங்குறாங்க, குளிக்க ரெடி ஆயிட்டாங்க. எல்லா நாளை விட இன்னைக்கு வந்து தண்ணி வந்து கூட ஏறுதுன்னு சொன்னாங்க. அதனால தண்ணி வந்து செம்ம தண்ணி. இறங்குறதுக்குள்ளேயுமே பாருங்க சில்லுன்னு இருக்கு. அண்ணன் தான் சூப்பரா குளிக்கிறாரு, இறங்கிட்டாரு. நாங்க வர்றதுக்கு முடியும்.
இது மாதிரி குளிக்க போகுது. ஓடு ஓடு ஓடு, குளிக்க போ.
குளிக்க வரியா சாமி?
வா இறங்கலாம் வா.
இவருக்கு ஆசை வந்துடுச்சு.
சித்தி நீங்களா இறங்க பாரு, குளிக்க வாடா இறங்குடாடா இறங்கி வரான் பாரு வா.
பிடிச்சி சர்மி அக்கா இறங்குறாங்க, அதான் மாசு. சர்மி அக்கா போய் பயந்துட்டாங்க.
ஓடு சித்தி.
அக்கா பயந்துட்டாங்க. தண்ணி கம்மியா இருந்தப்ப தெரில, இன்னைக்கு தண்ணி கூட வரவும் கொஞ்சம் பயம் வந்துருச்சு.
பிரியங்கா இவன் கூட ஏறிட்டு அழுவானான்னு பார்த்தா இவனும் இறங்க ஆசைப்படுறான்.
வா நம்மளே இறங்கலாம். டேங்க்ல மீன் இதுல அதிகமா இருக்கும். சார் அவசரம், இதுல மீன் குட்டி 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 மீன் டேங்க்ல மீன் நிறைய இருக்கும் பாரு.
ஏய் போறியா நீயா? ஏறு ஏறு ஏறு
அம்மா அவன் அவ பிடிச்சிருக்காத பாரு. வராங்க. எல்லாம் இறங்கிட்டாங்க. இவருக்கும் ஆசை, எல்லாம் இறங்கும்.
ஆடு நீ வா பிரியங்கா.
இதான் வரேன் வரேன் வரேன், வீடியோ எடுத்துட்டு வரேன். நானும் இறங்கிறேன்.
பாக்கெட் ஃபுல்லா ரோசஸ் ஆசா புஷா ஆல் பால்.
இங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலாம் இல்லை. அவங்க எல்லாம் அவங்க அவசரப்படுறாங்க.
நீ மேல பிடிக்கல, இங்க உட்காந்துக்க. இப்ப மேல உட்காந்துக்கங்க.
அத போனை மட்டும் சாதனா கையில
நினைக்க வேணாம் மாமா. பாப்பா நான் மேல ஏறிக்க. மேல ஏறு, மேல ஏறு. அக்காலாம் நிக்கிறாங்க பாரு. சாதனா கை கொடு.
நீ நாளானைக்கு
இதுல உட்காந்துக்கோ, அப்படியே உட்காரு.
நாங்க 31 நாள் போகணும்.
இதுல உட்காரு, தண்ணியில உட்காரு, உட்காரு.
சுத்தி மீன் பிடிக்கிறாங்க. இல்ல.
நீ கூட வேண்டியதானா?
அங்க பிடிக்கிறாங்களா?
அங்கன போடு, அங்கன போடு, அங்கன போடு.
அப்ப பாம்பு
ஆ, புடிங்க.
என்னது?
மீன்.
எங்க?
இல்ல, மாட்டல.
ஒரு ஜிலேபி மாட்டி.
அம்மி அவங்க சட்டையை
இப்படி உட்காரு.
அங்கிட்டு அங்கிட்டு வராதியா, அந்த ஓரத்துல தான் இருக்கும்.
இந்த மூலையில.
பிடிக்கிறாங்க பாரு.
ஒண்ணு இருக்கா? புடிங்க புடிங்க.
அம்மா காட்டுமா.
அந்த இடத்துல இருக்க மாதிரி இருக்கு அந்த மரத்துக்கு.
இங்க நான் இந்த சைட்ல தான் இருக்கும் நிறையா.
நம்ம விளையாண்டுக்கிட்டு இருக்கோம்ல, அந்த இங்கிட்டு ஓரத்துல தெளிவா இருக்குல்ல.
இந்த பாரு அங்க ஆடுது பாரு மீன்.
நெத்திலி மீனா சி போயிரு போது.
யாரு?
தண்ணிக்குள்ள இருக்கிறப்ப கவனமா இருக்கணும்.
ஏ அவந்திகா அம்மு எங்கம்மா?
மிஸ் ஆகுனா அழகா போயிட்டான் அம்மா கூட. குளிச்சுட்டு வந்தாச்சு. அடுத்து இன்னொரு ஃபேமிலி வராங்க, அவங்களுக்காக வெயிட்டிங். இவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வராங்க, நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். சரி, என்ன வேணும்?
ஆண்டி.
ஆ அக்கா வாங்கக்கா, வாங்கக்கா, வாங்க.
வாங்க வாங்க ஆண்டி, எப்படி இருக்கீங்க? எங்க இன்னொரு பாப்பா வரலையா?
ஓ,
உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஞாபகம் இருக்கா கொரோனா டைம்ல?
பேரு ஞாபகம் இருக்கு.
சங்கீதா. உங்க எல்லார்கிட்டயும் பேசினேன் அந்த டைம்.
அப்படியா?
ஆனா என்ன பேச தெரியாம பேசிட்டேன். என் மோட்டிவேஷன் நீங்க தான்.
வாங்க வாங்க. ஆமா, இதே கதைதான்.
இதே கதை தானா போச்சு.
சர்ச்சில்.
ஒரு நாள் பார்த்தேன்மா. ரெகுலரா வருவீங்களா?
என்னக்கா?
யூடியூப் வீடியோவா?
ஆமா ஆமா ஆமா.
இங்கிட்டு வந்து எடு. இவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு, இவங்களும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு. இது வந்து அவங்களுடைய டாக்டர்.
எல்லாரும். ஓ சரி சரி.
எல்லாருமே துபாயில இருக்காங்க. இவங்க ஒரு பெரிய சப்ஸ்கிரைபர்.
குளிச்சுட்டு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
எல்லாம் குளிச்சுட்டு
இப்போ மேக்கப் இல்லாம தான் அக்கா.
மேக்கப்லாம் போட்டு வந்தோம், குளிச்சிட்டோம்.
அப்படியா?
சப்ஸ்கிரைபர்.
சாதனா, இதோ சாதனா.
ரஞ்சித் வாடா.
வாங்க.
ரஞ்சியோட ஞாபகம் இருக்கா? இவங்க சாரியும் ஏதோ அனுப்பிச்சு விட்டாங்க அட்ரஸ் கேட்டு கல்யாணத்துக்கு.
சாப்பாடு குளிச்சுட்டு வந்தாச்சு. வந்தோன்னே எல்லாம் செம்ம டயர்டாட்டாங்க. அதனால சாப்பிட ரெடி ஆயிட்டாச்சு.
வந்துருவான் கீதா, அவங்களுக்கு ஒரு சேர் கொடுத்துருவோமா?
நீங்க
ரஞ்சித் அவங்க சேரு.
அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க அந்த சேர்.
குழம்பு
மருமகளை கொடு.
என்னப்பா இங்கேயும் குழம்பு எடுக்கிற, அங்கேயும் குழம்பு எடுக்கிற, சோறே போடாம அம்மா குழம்பு ஊத்துறதுக்கு போகுது வேக வேகமா.
இதை எடுத்து
நான் செஞ்ச நெல்லிக்காய் ஊறுகாய். சரி, அடுத்து நான் வந்து எள்ளு துவையல் அரைக்க போகிறேன். நம்ம வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக எள்ளு துவையல் அந்த சாப்பாடுலாம் இருக்குது. இங்கே சைடில் ரசம் இருக்குது, தயிர் இருக்குது. நான் வந்து எள்ளு துவையல் அரைக்க போகிறேன். வரமிளகா, பூண்டு, புளி, உப்பு. 2-3 பேருக்காக மட்டும் காஃபி போடுறேன். அக்கா குழம்பு எப்படிக்கா இருக்கு? அண்ணன் கேட்காம டக்குன்னு சொல்லிட்டாங்க. அம்மா கொஞ்சம் காரம் போட்டாங்களும் பயந்துட்டே இருந்தாங்க கொஞ்சம்.
மாங்காவோட சாப்பிட்டேன், நல்லா இருக்கு மாங்காய்.
ஓ
என்ன வேணும் அந்திகா?
நாங்க என்ன செஞ்சாலும் எள்ளு துவையல் என்ன சொல்றது, அது
ஸ்தி, உங்களுக்கு சாப்பாடு?
தேங்காய் துவையல் நல்லா இருக்கு.
ஒரு ஆசை.
ஆ சரிக்கா.
நம்ம ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க, எள்ளு துவையல் தான் சாப்பிடுவோம்.
அக்கா நல்லா இருக்காக்கா?
செமையா இருக்கு.
அக்கா சாப்பிட்றதுல நிமிர கூட இல்லை.
ஆமா, அமைதியா சாப்பிட்டு
அருமையா இல்லையா?
ரசிச்சு சாப்பிடுவாங்க.
ஓ, அதனால அங்கே உள்ள இலையிலையும் சாப்பிட்றாங்க.
எதையுமே ரசிச்சு சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் கல்லணைக்கு போயாச்சு. கல்லணைக்கு போயிட்டு அடுத்து வந்து பஜ்ஜி. இந்த சைடு வந்து டீக்கு வந்து பால் கொதி வச்சிருக்கேன். அம்மாவும் கல்லணைக்கு போயிட்டாங்க. நாங்களும் சரி வந்து பஜ்ஜி போட்டுக்குவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் வந்து டைம் ஆயிடுச்சு. மணி வந்து 6:30 ஆயிடுச்சு. கல்லணைக்கு போயிட்டு தம்பியை தூக்கிட்டு போயிட்டு வந்தாங்க.
அதாவது பூசத்துறை குளிக்க போனோம். அதுக்கப்புறம் அந்த அக்கா சொன்னாங்க கல்லணையில என்ன இருக்கும் அப்படின்னாங்க. சரி வாங்க, இங்க 5 கிலோமீட்டர் தானே, வாங்க போய் கல்லணையை சுத்தியே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டோம்.
கல்லணைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அதான் நெக்ஸ்ட் ரவுண்ட் பஜ்ஜி. பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன், டீ போடணும். கிளம்பிட்டாங்க.
இந்த ஃபோன்னா
கண்டிப்பா கண்டிப்பா. எப்போதும் வருஷத்துக்கு நீங்க வரும்போது நீங்களும் இங்க வந்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா வரணும். ஓகே பாய்.
பாய் பாய்.
தங்குற மாதிரி வாங்க, உடனே கிளம்புற மாதிரி
ஆமா, தங்குற மாதிரி வர மாதிரி வராதீங்க, தங்குற மாதிரி வாங்க.
வாங்க நெக்ஸ்ட் டைம். எப்ப ஸ்கூலுக்கு திரும்ப?
ஃப்ரீயா வாங்க.
எங்களுக்கு வந்து நான் திரும்பி 12th கிளம்பிடுவேன், ஆகஸ்ட் 12th. ஆனால் 24th தான் ஸ்கூல். ஆனால் நான் 13th join பண்ணணும். அதனால அப்படியே பிஸியாக ஓடிடும்.
போறதே தெரியாது.
பாய் சொல்லு,
விசாகனுக்கு மட்டும் நான் கரெக்டாக வீடியோ எடுக்கிறேன்னு தெரியுது, பார்க்குறேன் என்ன.
பாய் சொல்லுங்க.
பாய் பாய்க்கா.
பாய் பாய்.
சரி. ம்.
அக்கா பாய்க்கா.
இன்னொரு நாள் வாங்க எல்லாரும்.
ஆ சரிக்கா.
ஸ்டே பண்ணாருன்னா வாங்க.
ஆ சரிக்கா.
வரோம்பா.
ஆ சரி, ஆ சரிங்கக்கா. பாய்டா.
Bye bye.
பாய் சொல்லு, பாய்.
பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
இங்க பாரு, அவந்திகா கூப்பிடுறாங்க பாரு. இங்க வந்து பாய் சொல்லு. எல்லாரும் பாய் சொல்லும்போது போன் பார்த்துட்டு இருக்காங்க.
சரண் கேட்டதாக.
அருண் கூட தான் இருக்கிறாரு அண்ணே. வேலை பார்க்க.
என்ன நீங்க வந்து அப்படியே
இப்போதைக்கு சொல்லும்போது அப்படிதான் சொல்ல முடியும்.
குங்குமம்லாம் வேற, ஃபேன் வேற.
பாய் பாய். ஹாய் பண்ணிட்டு வந்தோம்.
ஜாலியா என்ஜாய் பண்ணாம பிளான் இன்னைக்கு. ஆக்சுவலாக வந்து ரொம்பலாம் எதிர்பார்க்கல. ஜஸ்ட்டு ஷர்மிளாக்கா மட்டும் வரேனாங்க, அப்புறம் அருண்யா வரேனாங்க. அப்புறம் அன்எக்ஸ்பெக்டடாக அந்த ஆண்டி மேரி ஆண்டி வந்தது தான் செம்ம ஹைலைட்டு. ஆற்றுல போய் குளிச்சுட்டு அப்படியே கல்லணையும் போயிட்டு அப்புறம் இப்போ தான் கிளம்பி போகிறாங்க.
மணி 7 ஆச்சு கரெக்டாக நைட்டு.
நல்லா ஜாலியாக இருந்தது.
செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஓகே பாய். அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நயா ஆ நல்லா தெரியும். வந்திகா பாய்.
பாய்.
ம்.